சூரிய பகவான் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு நவம்பர் 16ஆம் தேதி பெயர்ச்சியாக உள்ளார். விருச்சிகத்தில் நவம்பர் 16 முதல் டிசம்பர் 15 வரை சூரியன் சஞ்சரிக்கும் கார்த்திகை மாதத்தில் சூரியனுடன் புதன் சேர்ந்து புதாதித்ய ராஜயோகத்தை உருவாகிறார். இதனால உங்க ராசிக்கு என்ன பலன்னு பார்க்கலாம். மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு சூரியனின் இந்த தாக்கத்தால் பணியிடத்தில் எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கும். உங்கள் பிள்ளைகள் தொடர்பான கவலைகள் நீங்கும். அவர்களின் திருமணம் தொடர்பான விஷயத்தில் நல்ல தகவல் கிடைக்கும். மன வாழ்க்கை, காதல் வாழ்க்கையில் உற்சாகம் நிறைந்ததாக இருக்கும். வேலை தொடர்பான விஷயத்தில் குடும்பத்தினரின் ஆதரவை பெறலாம். வேலையில் பதவி உயர்வு, முன்னேற்றம் பெறலாம். பணியிடத்தில் உங்களின் தலைமைத்துவம் மிளிரும். இந்த நேரத்தில் உங்களின் பெற்றோரின் முழு ஆதரவை பெறலாமா? நண்பர்களின் உதவியால் நிலுவையில் உள்ள வேலைகளை சிறப்பாக செய்து முடிக்க முடியும்.